Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை ஈவினிங் டிஃபன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நாம் ஒரு கோதுமை மாவில் வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் நாம் இன்றைக்கி எப்படிலாம் ஒரு மிக்சிங் பவுலில் பாருங்கள், ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபுல்லாக ஒரு தடவை தடவி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் அப்ளை ஆனதுக்கப்புறமா அப்படியே எடுத்து தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு முப்பது நிமிஷம் அப்படி நல்லா மாவு வந்து ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கப்பு வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பாருங்கள், ஸ்டவ் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. அதில் நாம் இப்போ ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து நல்லா வடித்து எடுத்துடலாம். இப்போ அது ஒரு ஓரமாக வடித்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு மூணு வெங்காயம் நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் தாங்க. கட் பண்ணி எடுத்த வெங்காயத்தை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயோடு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் தனியாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷானதுங்க. அதையும் இதில் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து வெங்காயம் நல்லா கொஞ்சம் சுருண்டு வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன கப்பில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை இதை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலா வந்து நல்லா வெங்காயத்தோடு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வடிகட்டி தண்ணி மொத்தம் பிழிஞ்சி எடுத்து இந்த மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதுக்காக நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேங்க. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மீல் மேக்கர் வெங்காயத்தோடு நல்லா மசாலா கலந்து வரப்போ வெங்காயத்தில் இருக்கிற மசாலா மொத்தம் வந்து அப்படியே நம்ம மீல் மேக்கர் உறிஞ்சி எடுத்துக்கோங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசாலா வெந்து நல்லா கலந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா முப்பது நிமிஷம் போல் நல்லா ஊறி வந்திருக்கு. இது நல்லா ஒரு தடவை கையை விட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு நாலு பீஸாக நம்ம உருண்டை பண்ணி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நாலு பீஸாக எடுத்தாச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே நம்ம ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போ அதுலேருந்து பாருங்கள், ஒரு உருண்டையை எடுத்து ஒரு கவுண்டர் டாப்பில் வச்சுக்கோங்க. நான் ஒரு பவுலில் பாருங்கள் ரெண்டு ஸ்பூன் ஆயிலு, ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் வந்து டால்டா சேர்த்து மூணும் மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாவு மேலே கொஞ்சமாக எடுத்து மாவை உதுத்துக்கோங்க. உதுத்துட்டு எடுத்து நல்லா ஒரு சப்பாத்தி அளவுக்கு எந்த அளவுக்கு பெரிய சைஸாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் நாலு பீஸ் நான் திரட்டி எடுத்து ஒரு ஓரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ எடுத்து ஒரு ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெய்யை எடுத்து நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தி மாவு மேலே ஃபுல்லாக தடவி எடுத்துக்கோங்க. நல்லா தடவி விட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக மைதா மாவு லைட்டாக அப்படியே தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா மேலே தூவினதுக்கப்புறமா உங்கள் கையை வச்சு ஒரு தடவை நல்லா இதை தடவி விட்டுக்கோங்க. மாவு ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகணும், அந்தளவுக்கு லைட்டாக அப்படி சப்பாத்தி மாவு மேலே தடவி விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ரெண்டாவது சப்பாத்தி மாவு எடுத்து அது மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் அதே போல் நெய்யை எடுத்து நம்ம ப்ரெஷ் எடுத்து மேலே தடவி விட்டுக்கலாங்க. தடவுனதுக்கப்புறமா மறுபடியும் மேலே போட்டு கொஞ்சம் மாவு உதுத்து விட்டுக்கோங்க. இதே போல் இருக்கிற மொத்தம் நாலு பீஸில் மூணு பீஸ் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூணாவது பீஸும் போட்டாச்சு. இருக்கிற நாலாவது பீஸும் மேலே போட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், நாலு பீஸு மேலே வந்து ஒன்றோட ஒன்று மேலே மேலே போட்டு எடுத்துட்டோம். இப்போ ஒரு பீஸாக கட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்து நாலா பக்கமும் ஒரு லெவலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் வந்து எடுத்து ஓரம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுபடியும் அந்த பீஸாக கட்டர் எடுத்து நடுவில் ஒரு கட் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஆறு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸ்லையும் பார்த்தா நாலு லேயர் இருக்குங்க. இது வந்து நம்ம அந்த பப்ஸு போடுறப்ப சூப்பராக இருக்கும். லேயர் தனித்தனி பிரிஞ்சு வரும். இப்போ எடுத்து எல்லாம் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரே பீஸு மட்டும் கவுண்டர் டாப்பில் போட்டு நாலு பக்கம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய சைஸாக நீங்கள் கட்டமாக தேய்ச்சி எடுத்துனா அப்போ தான் நமக்கு மசாலா வச்சு பிடிச்சி போடுறதுக்கு கரெக்டாக வாட்டம் வரும். அந்த அளவுக்கு சைஸ் இருந்தாலும் இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இருக்கிற மசாலா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வச்சுக்கோங்க. நான் ஒரு நாலு பீஸ் மீல் மேக்கர் வரா மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு ரெண்டு பக்கம் முனையை மட்டும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி தடவி விட்டு அதில் ஒட்ட விட்டிங்கன்னா நமக்கு மசாலா வந்து பிரிஞ்சு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு நாலா பக்கம் லைட்டாக கொஞ்சம் அழுத்த அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ஒட்டி வந்துடும் பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இருக்கிற மாவு எல்லாமே மசாலா வச்சு ரெடி பண்ணி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க.
அப்போ தான் நமக்கு பொரிச்சு எடுக்கிறது நல்லா வாட்டமாக வசதியாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் வந்து நல்லா மீடியம் சைஸில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா ஹையில் இருக்கக்கூடாது, ஸ்லோவில் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக மீடியம் சைஸில் எண்ணெய் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸ் எடுத்து நான் நல்லா அதில் ரோஸ்ட் மாற்றி மாற்றி போட்டு ரோஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப ஆயில் சேர்த்துக்க வேண்டாம், இந்த மாதிரி லைட்டாக ட்ரை ரோஸ்ட் இருந்தால் போதும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு கலர் ரொம்ப அழகாக இருக்குது, டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். ஏன்னா நான் கோதுமை செஞ்சுருக்கேன், நல்லா ஹெல்த்தியான மீல் மேக்கர் சேர்த்து செஞ்சுருக்கேன். அந்த மசாலா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். இதே போல் இருக்கிற மூணு பேட்சை நான் போட்டு எடுத்து தட்டில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி உங்களுக்கு மீல் மேக்கர் பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து வெறும் வெங்காயம் இல்லை உருளைக்கிழங்கு உள்ள ஸ்டப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஆனால் மீல் மேக்கர் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து, அதில் வச்சு நான் செஞ்சுருக்கேன். நல்ல புதுமையான ஒரு ரெசிபி தாங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுற பாருங்க, அந்த லேயரோடு அந்த மசாலாவோடு வெளியே நல்லா சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வேண்டாம் வச்சு செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் கொடுங்க, அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு தான் எதிர்பார்க்குறேன். அது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.